டேய் நவீன், அக்ஷய திதி வந்தாச்சுடா, என்ன ஆஃபர் விட போற? இந்த வாட்டி அக்ஷய திதி ஆஃபர் என்ன கொடுக்கலாம்? டேய் என்னடா ஆச்சு? சொன்னா புரியாது சார். வேலூர் மக்களே, அக்ஷய திருதியை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூணுல இருந்து முப்பது வரை தங்க நகைகளுக்கு சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல. கோல்டு காயினுக்கு செய்கூலி, சேதாரம், டை சார்ஜ் எதுவுமே கிடையாது. வெறும் த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும்தான். டைமண்ட் கேரட்டுக்கு டென் பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறோம். அதே மாதிரி டைமண்டோட பர்ச்சேஸ் வேல்யூ ஒன் லேக் மேல இருந்தா ஒரு டைமண்ட் மூக்குத்தி இலவசங்க. வெள்ளி நகைகளுக்கு செய்கூலியில பிளாட் டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃப். அது கூடவே வெள்ளி பொருள்களுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. அக்ஷய திருதியை ஒரு அதிர்ஷ்டமான நாள். இந்த நாள்ல நம்ம ஷோரூமுக்கு வர எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கணும். சோ பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே ஒரு நிச்சய பரிசு உண்டு நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல.
வந்துட்டு நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் கேட்டார், நீங்கள் பச்சை துண்டு தோளில் போட்டிருக்கிறீங்களே எதுக்காக போட்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அதான் அவர் முதல்ல கேட்டது, வேற கூட கேட்கல. நான் ஒரு விவசாயிங்க, அதனால் பச்சை துண்டு தோளில் போட்டிருக்கிறேங்க அப்படின்னு. ஏங்க நாங்களும் தான் விவசாயி, நாங்கள்லாம் போடுறது இல்லையே அப்படின்னு அப்படின்னார் அவர். நீங்கள் உங்கள் அடையாளத்தை மறைக்கிறீங்க, நான் அடையாளத்தை காட்டிக்கிறேன், இதில் என்ன இருக்குது? இப்போ ஒரு டாக்டருக்கு படிச்சவே பின்னால் டாக்டர்னு போடுறேன், ஒரு வக்கீலுக்கு படிச்சவே பின்னால் வக்கீல்னு போடுறேன். விவசாயம் பண்ணுற நாம நம்ம பின்னால் விவசாயின்னு போட்டால் தானே மற்றவன் நம்மளை மதிப்பேன். ஆறாள் கல்யாண பத்திரிகையில் இந்த விவசாயம் பண்ணுற விவசாயின்னு போடுறாங்களா? இல்லை. கம்பெனி இருந்தால் கம்பெனி பேர், படிப்பு இருந்தால் படிப்பு பேர், விவசாயம் படிச்சிருந்தா பிஎஸ்சி அக்ரி, எம்எஸ்சி அக்ரி, எம்டெக்னு போடுறாங்க. சாதாரண மக்களிடத்துல நாமளே நம்ம விவசாயத்தை மதிக்கிறீன்னா மற்றவன் எப்படி நம்மளை மதிப்ப? இன்னைக்கு விவசாயம் பண்ணுற நாம நம்ம பசங்களை விவசாயம் பண்ணுற ஊக்க ஊக்கப்படுத்துகிறோமா? எங்கேயோ படிடா தொலைடா அக்கடால போயிடுறாங்கிறோம். எல்லாம் பெரிய பெரிய பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி எல்லாம் பெருமை பேத்த கலையமா குடிக்கிறது ஓட்ட கலையமான்னு எல்லாம் கொண்டு போய் காத்தால ஏழு மணிக்கே நாய் பிடிக்கிற வண்டி வீட்டுக்கு வருது மஞ்சள் கலரில். ஆனால் பள்ளிக்கூடத்துக்காரர் இருந்தால் கோச்சுக்காதீங்க. அந்த காலத்தில் இருந்த ஒரு ஒழுக்கமோ, அந்த காலத்தில் இருந்த ஒரு நேர்மையோ, அந்த காலத்தில் இருந்த ஒரு கட்டுப்பாடு இந்த காலத்தில் உண்டா? அந்த காலத்தில் பெரியலை கண்டா ஆறை கண்டால் கால் உளுந்து வார் வந்த எல்லாம் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. என்னத்துக்கு? அவங்க என்ன பெரிய சித்தரா? வயசில் மூத்தாரை கண்டால் மதிக்க வேண்டும்ங்கிற பண்பாடு நம்ம குடும்பத்தில் காலங்காலமாக இருந்தது. இப்போ இந்த காலத்தில் ஆறு ஆள் வயசான கால் உளுந்து கும்பிட்றாங்களா? கல்யாணத்துக்கெல்லாம் முன்ன போனால் வாரை காலில் கும்பிடு வாங்கணும். மேடையில் நின்றுட்டு ஆறு போனாலும் தன்னை விட மூத்தை வந்தால் ஆசீர்வாதமாங்கிறது வழக்கம். எதுக்கு போனால் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவது வாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் ஒரு கலி விழி இல்லாத உடலும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் இல்லா கொடையும் தவறாத சந்தானமும் பெற்று பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ ஆசீர்வாதம் பண்ணுறது தான் கல்யாணத்துக்கு கூப்பிடுறது. இப்போ யார் அப்படியெல்லாம் போகிறதில்ல. கல்யாணம்ங்கிறது ஒரு கமிட்மெண்ட்டு. இந்த சந்தில் முட்டி அந்த சந்தில் வேற போகிறது. நாலு மணிக்கு தாலி கட்டி சோறு ஓட்டாலும் சோறு திக்கிறான் ஐயா. பிரம்ம முகூர்த்தம் நாலரை மணி, நாலரை மணிக்கு தாலி கட்டி அஞ்சு மணிக்கு சோறு ஓட்ட மாப்பிள்ளை எழுந்திரிச்சு சொல்கிறேன் முதல்ல சோறு திங்கிறதுக்கு. ஏ சோத்துக்கான ஆள் ஆயிட்டோம். அப்போ அன்னைக்கு கல்யாணம் எப்படி நடந்தது அப்படின்னா பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு நடந்தது. இப்போ கல்யாணம் எப்படி நடக்குதுன்னா சொத்துக்கு சொத்துக்கு நடக்குது, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு நடக்கல. பன்னெண்டு ஏக்கரா பூமி இருந்தால் அவன் பன்னெண்டு ஏக்கரா பூமிக்காரன் பிள்ளைக்கு தான் தொலை வர. பதினஞ்சு ஏக்கரா தோட்டம் இருந்தால் அவன் பதினஞ்சு ஏக்கரா தோட்டத்துக்காரன் பிள்ளைக்கு தான் தொலை வர. மாதம் அஞ்சு லட்சம் வாடகை வந்தால் மாதம் அஞ்சு லட்சம் வாடகை வரும் பிள்ளைக்கு தான் தொலை வர. கல்யாணம்னு சொல்லாதீங்க, சொத்துக்கு சொத்துக்கான கமிட்மெண்ட் அது. சாதகம்னு ஒன்று பார்க்குறாங்க பாருங்க, நல்லா கேட்டுங்க. இன்றைக்கி நிறைய பசங்களுக்கு திருமணமாகாத காரணம் என்னென்னா இந்த சோசியாரன் கூட்டமும் பொண்ணு புரோக்கம் கூட்டமும். இவ ரெண்டு பேர்த்த ஒரு வீட்டுக்குள்ளோட தீய வச்சுட்டா எல்லா பசங்களும் கல்யாணம் ஆகி போகும். நீங்கள் போய் பாருங்க, ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லையும் நாலு புரோக்கம் கூட்டம் வந்திருப்பேன். இவன் அவங்ககிட்ட சாதகத்தை மாத்துறது, அவங்ககிட்ட இவங்ககிட்ட சாதகம் மாத்துறது. சாதகம்னு என்ன தெரியுமா? சம்மந்திக்கு சம்மந்திக்குமான சாதகம், பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்குமான சாதகம் இல்லை. இப்போ ஒரு பக்கம் சோசியம் பார்க்குறாங்க. இப்போ நான் கேட்குறேன், A plus B whole square equal to A square plus two, அந்த ஃபார்முலா என்னங்க? அதுதான் ஃபார்முலா. ராணிப்பேட்டையில் படித்தாலும் அதான் ஃபார்முலா, திண்டுக்கல்ல படித்தாலும் அதை தான் ஃபார்முலா, உலகம் முழுக்க அதுதானோ. அப்போ சாதகம்ங்கிறது எண் கணிதம்ங்கிறது அகத்தியர் எழுதும் ஒரு மாதிரி தான் எழுதியிருப்பார். அப்போ உலகத்தில் எங்கே போய் அந்த சாதகம் படிச்சுக்கிட்டு பார்த்தாலும் அதே சாதகத்தானே சொல்லணும். திண்டுக்கல்ல கொண்டு போய் கொடுத்தா ஒரு மாதிரி சொல்கிறேன், ராணிப்பேட்டையில் கொடுத்தா ஒரு மாதிரி சொல்கிறேன், ஆற்காட்டில் கொடுத்தா ஒரு மாதிரி சொல்கிறேன், மஞ்சநாதன் கிட்ட ஒரு மாதிரி சொல்கிறேன். அப்போ அது சாதகம் பிராடா உண்மையா? வாத்தியாரெல்லாம் நல்லா அவ அவர் வளர்க்குறக்காக சாதகம் வைக்கிறேன். இப்போ பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு பொறுத்து மருந்து ஏழு பொருத்தம் இருக்குதுன்னு கொண்டு போய் திண்டுக்கல்ல பார்க்குறீங்க. ஒரு சோசியார்கிட்ட குமார்னு ஒருத்தர்கிட்ட பார்க்குறீங்கன்னு வைங்க, அண்ணா ஏழு பொருத்தம் இருக்குது, திண்டுக்கல் பிரியாணி ஃபேமஸில் விட முடியுமா? ஏங்க திண்டு எங்கே கொங்கு மண்டல பிரியாணியில் ஆற்காடு கிட்ட போட்டி ஓட முடியாது. நீங்கள்லாம் மிளகா அப்படி போடுவீங்க, நாங்கள் பச்சை மிளகாயிலே பிரியாணி போடுவோம்.
அப்போ குமார் பார்க்குறாரு, ஏழு பொருத்தம் இருக்குதுங்கிறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் பொருத்தம் மனசு கொத்து வரல, ஒம்பது பொருத்தம் இருந்து ஆகுங்கிறாங்க, ஏழு தான் இருக்குதுன்னு. இவர் என்னங்கிறார் மாப்பிள்ளை வீட்டுக்காரரு, திண்டுக்கல் போச்சாதுங்க, நாம் திருச்சி போய் பார்க்கலாம்னு அங்கே போய் ஒரு சோசிக்காரன்னு சேகர்னு பிடிக்கிறாங்க. அவன் பார்த்துட்டு என்னங்கிற ஏழரை பொருத்தம் இருக்குதுங்கிற. சரி ஏழரை ஆகாது, வீட்டுக்கு ஏழரை வந்துரு. சரி இன்னொரு பக்கம் பார்க்கலாம். நேராக திண்டிவனம் மாறாங்க. திண்டிவனம் வந்து ஜோசி பார்த்தா அந்த ஆள் என்னங்கிற எட்டு பொருத்தம் இருக்குதுங்கிற. அந்த ஊட்டமாக சொல்லுது எட்டு குடும்பத்துக்கு ஆகாது, வேற பார்க்கலாம். சரி நேராக ஆற்காடு வராங்க. இங்கே வந்து பார்த்தா ஒம்பது பொருத்தம் இருக்குது. பொருத்தம் இல்லைன்னா முதல்ல திண்டுக்கல்ல பார்த்த போதே வேண்டாங்க, நீங்கள் வேற பக்கம் பாருங்க, நான் வேற பக்கம் பாருங்க விட்டுடலாம்ல. ஏன் இத்தனை சோசிக்காரனை பார்க்குறாங்கன்னா இங்கேயும் சொத்து கிடக்குது, அங்கேயும் சொத்து கிடக்குது, சம்மந்திக்கு சம்மந்திக்கு சாதகமாகி போச்சு. இங்கேயும் ஒரே பையன், அங்கேயும் ஒரே புள்ள, சொத்து போயிரு, சொந்தம் போயிரும்னு கல்யாணம் வச்சதெல்லாம் அப்போ. உரும்பு பொண்ணு எடுக்கிறதுன்னு ஒரு வழக்கம் கொங்கு மண்டலத்தில் உண்டு. எப்படின்னா கல்யாணம் முடிச்சு கல்யாணத்துக்கு முந்தின மத்தியானம் பட்டி தண்ணி வார்த்து நைட்டு வந்து இப்படித்தான் சபையிலெல்லாம் கோருவாங்க. மாப்பிள்ளை ஊரில் தர்மகர்த்தா இருப்பார்ல அவரு, பொண்ணூரில் தர்மகர்த்தான்னு ஊர் நாட்டாமக்காரர் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்கு வெத்தலை மாத்திரை சீருன்னு பேர் அதுக்கு. வந்து உட்காரும் போது பரியம்னு ஒன்று கட்டுவாங்க. அதாவது பொண்ணூட்டு மாரியம்மன் கோயிலுக்கோ ஊர் பரியோ கோயப்பரியோ குடிப்பறையும்னு மூணு பரியும் கட்டுவாங்க. நூறுரூவா, இரநூறுவா, ஐம்பது ரூபா, ஒன்னே கால் ரூபா, பன்னெண்டே கால் ரூபா, நூற்றி ஒன்னே கால் ரூபாயின்னு வச்சுருப்பாங்க ஊருக்கு தக்கனபடி. அப்படி பரிமாங்கிறதுக்கு முன்னால் பொண்ணூட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கோட நாட்டாமக்காரர் என்ன கேட்பாருன்னா, பொண்ணோட தாய்மாமனையும் தாய்மாமன் பையன் இல்லை அப்பங்கூட பிறந்த அத்தை பையனை கூப்பிட்டு இந்த பொண்ணு மேலே இருக்கிற உரிமையை விட்டு கொடுக்குறியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாண்ணா உரிமையை விட்டு கொடுக்குறோம்னு சொன்னாத்த பரியும் கட்டுவாங்க, இல்லை கட்ட மாட்டாங்க. இது அந்த காலத்தில். இப்போ பரியும் கட்டுறதில்ல, பொண்ணோட சொந்தக்கார பையனையும் கட்டுறதில்ல, எவனையுமோ கட்டிட்டு வந்து நிற்கிறான். அட்ரஸே இல்லாத கல்யாணம் முடிச்சுட்டு வந்து இவன் தான் புருஷன். நல்ல படிப்பு. அருமை உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, கல்வி என்பது ஒரு மனிதனை பண்படுத்த வேண்டும். கற்றவன் படித்தவன் பொய் சொல்லப்படாது, படித்தவன் ஏமாத்தப்படாது, படித்தவன் அடுத்தவன் காசுக்கு ஆசைப்படாது. அப்படித்தான் நம்ம தமிழ் வழக்கத்தில் இருந்தது. அந்த காலத்துல எல்லாம் சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாது முளைச்சாங்க நம்ம பாட்டம் போட்டு நல்லா. அந்த காலத்தில் கையெழுத்து போட்டு எந்த கிழவனாலும் பணம் வாங்கினானா ஐயா? வாய் பேச்சுத்தா. கடைசியில் கட்ட முடியலனா தன்னோட கொள்ளு பேரனை கூப்பிட்டு அப்பாரு சொல்லுவாடா, அடே ஐயா இப்படி சுப்பிரமணி கிட்ட நான் பத்தாயிரம் ரூபா பணம் வாங்கி இருக்கிறேன்னா என் உசுர்வாருக்குள்ள கட்ட முடியல, நீ உசுர்வாருக்குள்ள அந்த பணத்தை கட்டி போடுறா, அப்பத்தான் ஆத்மா சாந்தி அடையும்னு கிழவன் சொல்லிட்டு சாவானா. இது எப்போ அப்போ.
ஒன்றுமில்லை. இந்த காலம் எப்படி கெட்டு போச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இப்போ ரோட்டில் நடந்து போகிறீங்க, ஒரு ஐம்பது ரூபா காசு கீழே கிடக்குது. நம்ம குழந்தைய எடுத்துக்கிட்டு வந்து அப்பங்கிட்ட கொடுத்தா, அப்பா அப்பா பள்ளிக்கூடம் பண்ணா ஐம்பது ரூபா காசு கீழே கிடச்சுப்பா இந்தா அப்படின்னு சொன்னேன். அந்த அப்பன் சொல்லுவானா, அட சாமி இந்த ஆறு வீட்டு காசு கீழே போட்டு போட்டு போயிட்டாங்கடா, அது ஆறுன்னு பார்த்து விசாரிச்சு குடிச்சிட்டு பார்ப்போம். அப்போ நான் எங்கே போய் கண்டுபிடிச்சேன்? ஆமா இது பெரிய ஊரா இருக்கிறது நாற்பத்தேழு வீடு, ஆறு ஆளுங்கிட்ட போய் கேட்டு உங்கள் காசான்னு கேட்டு கொடுத்துட்டு வா. அப்போ அந்த குழந்தை போய் யாருக்கிட்ட கேட்டாலும் அவன் காசு இல்லைன்னா அது என் காசு இல்லைன்னு சொல்கிற வழக்கம் அப்போ இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு ஐம்பது ரூபா கீழே கிடந்தது. அப்பா ஐம்பது ரூபா கீழே கிடந்தது. அட சாமி இது ஆறு காசோ தெரியல, வேண்டாம் நம்மளுக்கு அந்த பாவம், கொண்டு போய் கோயில் உண்டியில் போட்டுரு போட்டாங்க. ரெண்டாயிரத்தில் அப்பா காசு கீழே கிடந்தது, என்ன பண்ண எடுத்துட்டு வந்துட்டேன். சரி சரி, அறாள் வந்து கேட்டால் கொடுக்கல வெய்யி. ரெண்டாயிரத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ஐம்பது ரூபா கீழே கிடக்குது. அப்பா ஐம்பது ரூபா கீழே கிடக்குது. ஆறாலும் பார்த்தாங்களா? ஒருத்தரும் பார்க்கல, கொண்டு வீட்டுக்குள்ளே வை. காலம் எப்படி மாறுது பாருங்க. காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சுங்கிறாங்க. காலமாக மாறி போச்சு. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனுஷ காலில் பட்ட பூமி மட்டும் பிரிஞ்சு கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. இதில் பிரிவு நீங்கி ஒருமை வந்தால் அமைதி பெருகுமே என்ன கண்ணதாசன். இன்னைக்கு பிரிச்சு பிரிச்சு பார்க்குற ஐயா, இன்னைக்கு மனுஷனை பிரிச்சு பார்க்குறேன். இன்னைக்கு குடும்பம் குடும்பமா இருக்குதா? ஒன்றும் இல்லைங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாலே பெரிய கோடீஸ்வரனோடு ராத்திரி ரெண்டு மணிக்கு திருடன் குதிச்சு எல்லாம் பணனாவையில எடுத்துட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்த்தையும் முடிச்சு கட்டி வச்சுட்டேன். அவன் கிளம்புற நேரம் பொண்டாட்டி யாரி கையை கையின்னு கத்தி இருக்கிறான். கத்துனா குத்துவேன் அப்படின்னு இருக்கிறேன். நான் கத்த மாண்டா அவுத்துடுன்னு இருக்கிறா. அவ அவுத்துட்டா நீ கத்துவேன், நான் கத்த மாண்டா அவுத்துடுன்னு. சரின்னு அவுத்துட்டு இருக்கிறேன். ஐயா திருடரே வந்தெல்லாம் எடுத்துட்டீங்க, நீ வச்சு போட்டு போனால் வச்சுட்டா போக போறீங்க, வச்சுட்டு போக மாட்டீங்க. எனக்காக ஒரு சின்ன உதவி செய்யுங்க. என்னம்மா? எழுத்த மாதிரித்தேன்ற நங்கையை வீடு இருக்குது, போகும்போது அவ வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு போங்கன்னு இருக்கிற அவன். அதுக்கு அவன் சொல்லிக்கிறேன், நான் முதல்ல அவ வீட்டுக்கு தான் போனேன், அவ சொல்லித்தான் உன் வீட்டுக்கே வந்து இருக்கிறேன். இன்னைக்கு சாணம் எப்படி பார்த்தீங்களா? நான் கெட்டு போனால் அவனு கெட்டு போகணும்.
டேய் நவீன், அக்ஷய திதி வந்தாச்சுடா, என்ன ஆஃபர் விட போற? இந்த வாட்டி அக்ஷய திதி ஆஃபர் என்ன கொடுக்கலாம்?
டேய், என்னடா ஆச்சு? சொன்னா புரியாது சார். வேலூர் மக்களே, அக்ஷய திருதியை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூணுல இருந்து முப்பது வரை தங்க நகைகளுக்கு சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல. கோல்டு காயினுக்கு செய்கூலி, சேதாரம், டை சார்ஜ் எதுவுமே கிடையாது. வெறும் த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும்தான். டைமண்ட் கேரட்டுக்கு டென் பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறோம். அதே மாதிரி டைமண்டோட பர்ச்சேஸ் வேல்யூ ஒன் லேக் மேல இருந்தா ஒரு டைமண்ட் மூக்குத்தி இலவசங்க. வெள்ளி நகைகளுக்கு செய்கூலியில பிளாட் டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃப். அது கூடவே வெள்ளி பொருள்களுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. அக்ஷய திருதியை ஒரு அதிர்ஷ்டமான நாள். இந்த நாள்ல நம்ம ஷோரூமுக்கு வர எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கணும். சோ பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே ஒரு நிச்சய பரிசு உண்டு நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல.
V V N K M, V V N K M, V V N K M.
Be the first. V V N K M. Choose the best. V V N K M. Learn with trust. V V N K M. Be the first. Choose the best. Learn with trust. V V N K M. V V N K M. V V N K M family. Rise and shine. V V N K M. Learn with fun. V V N K M. Smart and unique. V V N K M. Rise and shine. Learn with fun. Smart and unique. V V N K M. V V N K M. V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.